உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். mahanadhiயை பொறுத்த வரைக்கும் கங்கா வந்துட்டு இப்போ திடீர்னு விஜயை வந்துட்டு தூக்கி வச்சு பேசுகிறாங்களே அப்படின்ட்டு ஒரு பொறாமையில் காவேரி மேலேயும் சரி, அண்ட் விஜயை வந்துட்டு நம்ம புருஷனை விட ஓவராக பண்ணுறாங்க, தூக்கி வச்சு பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு பொறாமையிலையும் சரி, அவங்க வந்து பேசின பேச்சுக்கு ஏன் புருஷனை நான் பார்த்துக்க தெரியும், அதை பற்றி யாரும் கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திமிரா விஜயை விட்டு கொடுக்காம பேசினாங்க இல்லையா? ஸோ அந்த வீக்கா ஃபேன்ஸ் யாருக்கெல்லாம் இது வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அப்படி பிடிச்சிருந்தவங்க எல்லாருமே நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அண்ட் வீடியோக்கு சின்னதை லைக்கை மட்டும் கொடுங்க. இப்போது கதைப்படி என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, விஜயும் காவேரியும் அவங்களோட போர்ஷனில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ விஜய் ஒரு கால் பா பேசிகிட்டு இருந்துட்டு காலை கட் பண்ணுறாரு. காலில் யாருங்க யாருங்கன்னு கேட்டே இருக்காங்க. விட மாட்டியே நீ, மாத்திரை சாப்பிட்டியா, என்னெல்லாம் பண்ண, தூங்குனியா அப்படிலாம் ஒரு ஒன்று ஒன்றா கேட்டுட்டு இருக்காரு. ஸோ அப்போ திரும்ப திரும்ப அவங்க நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் ஃபோன் பேசுனதுலேயே தெரியுது இது ஏதோ நல்ல விஷயம் இல்லை அப்படின்னு தெரியுது, சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விட மாட்டியே நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஒன்றும் இல்லை, ஜாப்க்கு ட்ரை பண்ணல, அது வந்துட்டு ஆகாது போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஏங்க என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அது நான் ஓவர் குவாலிஃபைடாக அதனால ஆகாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அதுக்கு இப்போ காவேரி ஃபீல் பண்ணுறாங்க, விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க நீங்கள் வீட்டிலேருந்து இவ்வளோத்தையும் விட்டுட்டு எனக்காக இப்படி பண்ணுறீங்களே, அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு ஒர்த்தாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. நீ ஏன் எப்போ பாரு இதையே திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்க காவேரி அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லைங்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது நீங்கள் உங்களை இப்படி நான் பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே பாரு நான் இப்போ சொல்கிறேன் அதை நல்லா கேட்டுக்கோ, திரும்ப திரும்ப இதை என்னை கேட்டுகிட்டே இருக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது நான் தாத்தா பாட்டியை விட்டு வந்தது உனக்கு கஷ்டமாக இருக்கா? இப்போ நான் தாத்தா பாட்டிக்கு வந்துட்டு ஒரு நல்ல பேரனாக இருந்து அவங்கள விட்டுட்டு வந்தது தப்பு தான், அது கரெக்ட் இல்லை தான். பிஸ்னஸ் மே விட்டுட்டு வந்துட்டேன், ஒரு நல்ல பிஸ்னஸ் மேன் இப்படி திடீர்னு விட்டுட்டு வரதும் விடக்கூடாது தான், அதுவும் தப்பு தான். ஸோ இதை எல்லாத்தையும் தாண்டி ஒரு நல்ல ஹஸ்பண்டாக குழந்தைக்கு வந்து ஒரு நல்ல அப்பாவாக இருக்கணும்ல, இதை என்ன விட்டுற முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு அவங்க அப்படியே சைலண்ட்டாகவே பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சொல்கிறாரு விஜய், வீட்டுக்கு வந்துட்டு உன்னை கூட்டிகிட்டு போயிருக்க முடியும் காவேரி, அங்கே கூப்பிட்டு போயிருந்தேன்னு வச்சுக்கோயேன், இவ என்னோடய ஒய்ஃப் என் வீட்டில் தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்னால் பேசியிருக்க முடியும். ஆனால் அப்போ என்ன பண்ணியிருப்பாங்க, கோவத்தில் தான் இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறமா காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு நான் ஒரு வார்த்தை அப்போவே நான் சொல்லியிருந்தேன் அப்படின்னா கட்டாயமாக உன்னை ஏற்றிட்டு இருந்திருப்பாங்க தான் வீட்டில். ஆனால் எதனால ஏற்றிருப்பாங்க, நம்ம வாரிசு அவள் வயிற்றுல இருக்குது அதனால நம்ம ஏற்றுக்கலாங்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர உனக்குன்னு அங்கே மரியாதை இருக்காது காவேரி, அதனால தான் நான் யோசித்தேன் அப்படின்னு சொல்லும்போது நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தப்பு பண்ண அப்படின்னோடனே, இல்லைங்க நான் வந்திருக்கணும், நான் வீட்டை விட்டுட்டு வர முடியல, என்னை அதுதாங்க என்னை தடுத்துருச்சு. அப்பா வந்து இறக்குறதுக்கு முன்னாடியே வந்து என்கிட்ட நீ தான் பார்த்துக்கணுன்னு என்கிட்ட சொல்லிட்டு இறந்து போயிட்டாருங்க, அதுதான் என்னால் என்னை தடுத்துருச்சுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி ப்ளீஸ் விடு, உன்னோட குடும்ப சூழ்நிலையும் விட்டுட்டு வர முடியாத அளவுக்கு தான் இருக்குது, விடு பார்த்துக்கலாம், எல்லாமே சரியாயிடும், இதெல்லாம் டெம்பரவரின்னு நான் தான் உனக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறமா சாப்பிட போகிறாங்க. அங்கே சாப்பிட்டுட்டு எல்லாருமே உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தா தாத்தாவும் பாட்டியும் வீட்டுக்கு வராங்க. ஸோ வந்தோடனே வாங்க தாத்தா வாங்க பாட்டி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு பேசும்போது, என்னம்மா காவேரி உடம்பெல்லாம் நல்லா இருக்கா, மாத்திரையெல்லாம் சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாரு. ஆ சாப்பிட்டேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஜூஸை சாப்பிட்டுட்டு நாங்கள் ஒரு நல்ல விஷயம் பேச வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. ஆ சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி சாரதா கேட்குறாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, காவேரிக்கு வந்துட்டு இப்போ எத்தனை மாதம் ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாலு அப்படின்னு சொல்லி சாரதா சொல்கிறாங்க. நாலு மாதம் ஆயிடுச்சு, இப்போது அடுத்தது வந்து அஞ்சாவது மாதம் வந்துட்டு நம்ம வளகாப்பு செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதை கேட்டோன்னே விஜய்க்கு வந்துட்டு சந்தோஷமாகுது. இருந்தாலும் இப்போ இந்த சூழ்நிலைக்கு அவங்க வந்து பண்ணுறது தேவையா அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிக்கிறாரு. என்னப்பா விஜய் சொல்லிகிட்டே இருக்கோம், நீ எதுவுமே பேச மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாரு. இல்லை தாத்தா வளகாப்பு அது இப்போவே பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. ஆமாம்ப்பா, அவங்க அம்மாக்கும் அப்படி தான் பண்ணணும், அது நம்ம குடும்ப வழக்கம், அஞ்சாவது மாதம் பண்ணணும், அஞ்சு ஏழு ஒம்பது எல்லாமே நம்ம பண்ணணும்ப்பா. இப்போ காவேரிக்கு வந்து இத்தனை நாள் நம்ம தெரியாமல் இருந்துட்டோம், இப்போ அதை பண்ணி ஆகணும்ல நம்ம அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இப்போ கங்காக்கு என்ன ஆகுதுன்னா, அஞ்சாவது மாதம் வளகாப்பு பண்ண போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இது பண்ணுறாங்க. இப்போ நமக்கு வந்து மூணு மாதம் தானே ஆகுது அப்படிங்கிற மாதிரி அவங்களும் அதையும் யோசிக்கிறாங்க. ஸோ இப்போ காவேரி என்ன சொல்கிறாங்கன்னா, எதுக்கு தாத்தா அதெல்லாம் கண்டிப்பாக பண்ணியே ஆகணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சாரதா என்ன சொல்கிறாங்க, ஏய் சும்மா இருடி, பெரியவங்க பேசிகிட்டு இருக்கும்போது ஏதாவது பேசாத, தெரியாமல் பண்ணணும்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ பண்ணி தான் ஆகணும். ஒவ்வொரு ஊர் வழக்கம் அப்படி தாண்டி, ஒவ்வொருத்தவங்க அஞ்சு ஏழுன்னு பண்ணுவாங்க, ஒவ்வொருத்தவங்க நேராக ஒன்பதாவது மாதம் பண்ணுவாங்க, அது ஒவ்வொரு வழக்கம்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாட்டி என்ன சொல்கிறாங்க, இப்போ வந்துட்டு நாங்கள் இதை பண்ணுறது வழக்கம் தான், ஆனால் இதை பண்ணி தான் ஆகணும். விஜயோட அம்மாக்குமே விஜய் வயிற்றுல இருக்கும்போது நாங்கள் இப்படி தான் பார்த்து பார்த்து பண்ணோம், அப்போ தான் வயிற்றுல இருக்க குழந்தையும் வந்துட்டு சந்தோஷமாக இருக்கும், அவங்க அம்மாவும் சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது இப்படி காவேரி சைலண்ட்டாக நிற்கிறாங்க. போயிட்டு காவேரி என்னை மன்னிச்சிருமா, தெரியாமல் நான் ஏதோ பேசிட்டேன், இனிமேல் வந்துட்டு இது நம்ம குடும்பத்தோட வாரிசு, அது எப்படி இருக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணணும்ல, நம்ம வ வழக்கப்படி அதை விட்டுற முடியாதுல்ல, அதுக்காக இவன் தான் வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டான் எங்களை, அதுக்காக நாங்கள் இதை பண்ணுறதை பண்ணாமல் இருக்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்லும்போது பாட்டி பாட்டி நான் வேண்டான்லாம் சொல்லிட்டு வரல, ஏன் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு, நீ போடா பேசாத என்கிட்ட அப்படிங்கிறாங்க செல்லம்மா கோச்சிக்கிட்டு. பாட்டி ப்ளீஸ் பாட்டி அப்படின்னோடனே, சரி சரி விடு, நீ சொன்னதுதான் எனக்கு புரிஞ்சிச்சு, அதனால தானே நான் திரும்பி கிளம்பி போனேன், இப்போ நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னா இந்த நல்ல விஷயம் நம்ம பண்ணியே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது இப்போ பாட்டி என்ன சொல்கிறாங்க, காவேரியோட பாட்டி, ஆ சரி பாத்திரலாம், நல்ல தேதி எதுவும் பாத்திரலாம் அப்படின்னு சொல்லும்போது தாத்தா சொல்கிறாரு, ஆமாம்மா காவேரி அந்த கேலண்டர் எடுத்துகிட்டு வா பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு கேலண்டர் எடுத்து கொடுக்குறாங்க. ஸோ டேட்டெல்லாம் பார்த்துட்டு இந்த நாள் நல்லா இருக்குது, அன்னைக்கு வந்து நம்ம வச்சுக்கலாம், நம்ம வீட்டிலேயே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இப்போ விஜய் சொல்கிறாரு, இல்லை தாத்தா வேண்டாம் அப்படின்றாரு. என்னப்பா நம்ம வீட்டில் வச்சு செய்கிறதானேப்பா முறை, நம்ம வீட்டிலே செஞ்சிடலாம்ப்பா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை தாத்தா வேண்டாம், நம்ம இங்கேயே செய்யறதுன்னா இங்கேயே செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ குமரனுக்கும் ரொம்ப ஜாலியாக இருக்குது. ஹாப்பியாக பார்த்துட்டு ம் சூப்பர் காவேரி, நம்ம பண்ணிடலாம், இங்கேயே பண்ணிடலாம் விஜய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆமாம் ப்ரோ இங்கேயே பண்ணிக்கலாம் அப்படிங்கும்போது தாத்தா வந்துட்டு என்னப்பா விஜய் இப்படி சொல்கிற, நம்ம வீட்டில் செய்யலாம்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இங்கே வேண்டான்னா ஒரு மண்டபத்தில் கூட எடுத்து நம்ம பண்ணிக்கலாம்ப்பா அப்படிங்கிறாங்க. இல்லை தாத்தா வேண்டாம், நம்ம காவேரி சந்தோஷமாக இருக்கணும் அவ்வளோதானே, நம்ம இங்கேயே செஞ்சுக்கலாம் தாத்தா, அப்படிலாம் ஒன்றும் இது பண்ணணும்னு இல்லை அப்படின்னு சொல்லும்போது காவேரி சொல்கிறாங்க, ஓகே தாத்தா அவர் சொல்கிற மாதிரியே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரின்னு சொல்லிட்டு பாட்டியும் சரிம்மா இந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டு புடவை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. என்ன பாட்டி அப்படின்னு சொல்லும்போது வளகாப்புக்கு நீ இதை தான் கட்டிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது விஜய் இப்போ என்ன சொல்கிறாரு, பாட்டி அதெல்லாம் வேண்டாம் பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பாட்டி என்ன சொல்கிறாங்க, விஜய் நீ சும்மா இரு, எந்தெந்த விஷயத்த வேணான்னு சொல்லணுமோ அதுக்கெல்லாம் ஒரு இது இருக்குது, இதெல்லாம் நீ வேண்டாம் வேண்டாம்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது, இது நாங்கள் செய்கிறது என்னோட ஆசைக்காக நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், இதை வந்துட்டு இதை தான் போடணும், அதே மாதிரி உனக்கும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், இந்த ட்ரெஸ்ஸை தான் அன்றைக்கி நீங்கள் போடணும் வளகாப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்து கொடுத்துட்டு போகிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா அவங்க நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பேசிக்கலான்னு சொல்லிட்டு இப்போ அதுக்கப்புறமா புடவை எடுத்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது அந்த புடவை வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. அதை எடுத்து பார்த்துட்டு நல்லா இருக்குல்ல அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து விரித்து காட்டிட்டு பார்த்துட்டு இருக்காங்க பாட்டியும் சாரதாவும். இதை வந்து கங்கா பார்க்குறாங்க. பார்த்துட்டு அந்த சேலையை பார்த்துட்டு ஆமாம் பெரிய இந்த சேலை, இது மாதிரி வாங்கவே முடியாது பாரு அதிசயமா அப்படின்ற மாதிரி அவங்க மொன மொனன்னு மொனவிட்டு உட்காந்துருக்காங்க. சரி இப்போயுமே பாட்டி நோட் பண்ணுறாங்க, அங்கே பாருடி அவளை சேலையை வந்து பார்க்குறாளான்னு பாரு, கேட்டால் ஏதாவது ஒன்று மொனவிட்டு உட்காந்துருக்கா, நம்ம ஏதாவது கேட்டோம்னா ஆமாம் நான் தான் பொறாமை பிடிச்சிருக்கேன்னு சொல்லி பேசுவா, அவர் நடந்துக்கிறதுலே தெரியுதுடி காவேரி மேலே இவ பொறாமையாக தான் இருக்கான்னு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சாரதா என்ன சொல்கிறாங்க, அத்தை விடுங்க அத்தை, அவள் தான் ஏதோ புதுசாக பண்ணிட்டு இருக்கானா, நீங்களும் அதுக்கு சேர்த்து சேர்த்து ஏதாவது சொல்லிகிட்டே இருக்கீங்க, அப்புறம் நம்மக்கிட்ட வந்து வம்புக்கு நிற்பா, தேவையாது விடுங்க அத்தை, அவள் என்ன பண்ணுறாளோ பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுடுறாங்க. ஸோ குமரன் வந்து அப்போ தான் வராரு. உள்ள ரூம்லேருந்து வந்துட்டு என்ன கங்கா கிளம்பலாமா கடைக்கு அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் உங்களுக்கு வேறு வேலை என்ன, கடையில் போய் தைக்கணும், ஏதாவது கடைக்கு போக சொன்னாங்கன்னா போகணும், இதை தவிர உங்களுக்கு வேறு என்ன தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ ஏன் கங்கா என்கிட்ட இப்போ கோவப்படுற, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ காவேரிக்கு வந்து பேசிட்டு போயிருக்காங்களா, உங்கள் அம்மாவுக்கு இதெல்லாம் தெரியாதா, இந்த மாதத்தில் இது பண்ணணும் அந்த மாதத்தில் அது பண்ணணும்னு ஒன்று கூட உங்கள் அம்மா கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி குமரன் கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுறாங்க. அதுக்கு இப்போது சாரதா என்ன சொல்கிறாங்க, ஏண்டி இதெல்லாம் நம்ம ஊர் வழக்கமே இல்லையேடி, நம்ம ஊரில் என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் மதனிக்கு தெரியும், அவங்க பண்ணுவாங்க, நீ ஏன் தேவையில்லாமல் குமரன் தம்பிக்கிட்ட கோச்சிக்கிற அப்படின்னோடனே, அம்மா நான் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், தேவையில்லாமல் யாரும் எதுவும் இது பண்ணிட்டு இருக்காதீங்க, அப்புறம் என்னவே ஏதாவது சொல்லிட்டு இருப்பீங்க, அவர்கிட்ட நான் பேசக்கூட கூடாதாம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் சாதாரணமாக பேசிக்கிறதுனா உங்கள் ரூம்குள்ளே பேசிக்கங்கடி, ஹாலில் வச்சு பேசுனீங்கன்னா பொது விஷயம்னா அப்புறம் நாங்களும் கேட்க தானே செய்வோம் அப்படின்னு சொல்லி சாரதா சொல்லிடுறாங்க. ஆமாம் எதுவுமே நான் எனக்குன்னு கேட்கவே கூடாது பாருங்க, நான் போகிறேன் கடைக்கே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு கிளம்பி போயிடுறாங்க. ஸோ கடைக்கு போனால் அவர் பாட்டுக்கு தைச்சிட்டே உட்காந்துருக்காரு, சாங் ஓடிட்டுருக்கு, ரேடியோவில் கேட்டுட்டு அவர் பாட்டு பாட்டு பாடிக்கிட்டே இருக்காரு. இதெல்லாம் கேட்க கேட்க அப்படியே பார்த்துக்கிட்டே கங்காக்கு பயங்கர கோவம் வருது. வீட்டில் அவங்க வந்து ச புடவை வாங்கிட்டு வந்து கொடுத்தது, அப்புறம் அவங்க சொல்லியிருக்கிறது, நமக்கு எதுவுமே இன்னும் பண்ண மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டு இவரை பார்க்குறாங்க. இவர் எனக்கு நானும் உட்காந்து ஜாலியாக பாட்டு கேட்டுட்டு தைச்சிட்டே இருக்கிறாரு. பயங்கரமாக இவங்களுக்கு கோவம் வருது. யாருக்கு என்ன நடந்தாலும் உலகத்தில் எது நடந்தாலும் இவர் மட்டும் ஏன் தான் இப்படி இருக்காரோ தெரியலையே, எனக்குன்னு வந்து வாட்ச் இருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் கோவத்தில் என்ன பண்ணிடுறாங்க, ஏங்க ஒரு நிமிஷம் அந்த பாட்டை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவர் டக்குன்னு பாடுறதை நிப்பாட்டிட்டு ரேடியோவே ஆஃப் பண்ணிடுறாரு. என்னாச்சு கங்கா, ஏன் இப்படி பேசுகிற, என்னாச்சு, ஏதாவது வேணுமா, ஏதாவது பண்ணுதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமாம் ஏதாவது யோசிக்கிறீங்களா, நான் என்ன கேட்டேன் உங்ககிட்ட அப்படின்னு. என்ன கங்கா கேட்டேன், ஏதாவது கேட்டியா, ஜூஸ் ஏதாவது வாங்கிட்டு வரவா அப்படிங்கிறாரு. உடனே நான் உங்ககிட்ட ஜூஸாக கேட்டேன், உங்கள் அம்மா கிட்ட பேசுனீங்களா நீங்கள் அப்படிங்கிறாங்க. அம்மா கிட்ட என்ன பேசணும் அப்படிங்கிறாரு. நான் காலையிலே உங்ககிட்ட சொன்னேனே அப்படின்னோடனே, என்ன கங்கா சொல்கிற, திடீர் திடீர்னு பேசுகிறேன், எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, ஏதாவது விளக்கமாக சொல்கிறியா அப்படிங்கிறாரு.
ஏங்க காவேரிக்கு வந்து பேசிட்டு போயிருக்காங்களே, உங்கள் அம்மா அது மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டாங்களா, நீங்கள் உங்கள் பே கால் பண்ணி பேசுனீங்களா இல்லையா அத்தைக்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன கங்கா பேச சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு சரி இரு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாரு. ஸோ அங்கே கால் பண்ணால் அவங்க அம்மா வந்துட்டு சும்மாவே ஒன்று சொன்னோன்னா அவங்க ஒன்றுக்கு ரெண்டாக பேசுவாங்க. ஸோ கால் பண்ணி அம்மா கங்காக்கு வளகாப்பு போடலையா நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இது என்னடா எந்த ஊர் வழக்கண்டா வளகாப்பு போடுறது, அம்மா வீட்டில் தானடா போடுவாங்க, அவள் ஏற்கனவே அங்கே தானே இருக்கா, நான் இங்கே கூப்பிட்டதுக்கும் வரமாட்டேன்ட்டீங்க, அங்கே தானே இருக்கா, அப்புறம் என்னத்துக்கு நான் வந்து வளகாப்பு போடணும், இதெல்லாம் நம்ம ஊர் வழக்கம் இல்லை, அதை அவங்க அம்மா தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிடுறாங்க. என்னம்மா சொல்கிற, அவள் உன்கிட்ட கேட்க சொல்கிறா, நீ அவங்க அம்மாட்ட கேட்க சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு திரும்ப வராரு. கங்கா அத்தை தான் போடணுமாமே அப்படிங்கிறாரு. அம்மா போடணுமா, என்ன உங்கள் அம்மா அப்படியா சொன்னாங்க அப்படின்னு அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் கங்கா இங்கே தான் பண்ணணுமா, அது என்னமோ நீ இங்கே இது என்னையே போட்டு கங்கா இப்படி பண்ணுற, எனக்கு இதெல்லாம் ஒன்றுமே தெரில, நான் போய் அத்தைக்கிட்டே பேசிக்கிறேன் அப்படின்னோடனே எங்க எங்க இருங்க அம்மா கிட்டலாம் எதுவும் போய் பேச வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஆக மொத்தம் காவேரிக்கு வந்து பண்ணுற எல்லாமே வந்துட்டு ரொம்பவும் பொறாமையில தான் இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்பவும் அப்பட்டமாக வந்து அவங்களே வெளியே காட்டி கொடுக்குறாங்க. ஸோ எவ்வளோ க்ளோஸாக ஒரு இருந்தவங்க இப்போ திடீர்னு இப்படி மாறிட்டு இருக்காங்க. யமுனாவை விட பயங்கர விஷமாக மாறிட்டு இருக்குது இப்போ வந்துட்டு கங்கா தான். ஆக மொத்தம் வீக்கா ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்துட்டு பயங்கர ஹேட்டராக மாறிட்டு இருக்காங்க கங்கா. ஸோ இந்த மாதிரி கதைக்களம் வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக்கை கொடுத்துட்டு இது போன்ற பல அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.